ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியாவோட பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பட்ஜெட்னால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பட்ஜெட்னா ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு குடும்பத்தை உதாரணமாக எடுத்துக்கோங்களேன். கணவன் மனைவி சேர்ந்து இந்த பண விஷயம் இருக்குல்ல, அதை வச்சு ஒரு மாதத்துக்கு என்னென்ன செலவு ஆகும், இல்லை ஒரு வருஷத்துக்கு என்னென்ன செலவு ஆகும், இந்த மாதிரி நம்ம இதுக்கு அதாவது ப குழந்தைங்களோட படிப்புக்கு ஒதுக்கணும், ரிலேட்டிவ்ஸோட ப்ரோக்ராம்ஸுக்கு ஒதுக்கணும், அப்புறம் பர்சனல் லைஃப் செலவுக்கு ஏதாவது ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு தான் பட்ஜெட்னு சொல்லுவோம். ஸோ அதுபோல் இந்தியாவோட ஒட்டுமொத்த இந்தியாவோட செலவு வரவு இதை வந்து மொத்தமாக சொல்கிறது தான் பட்ஜெட்னு நம்ம சொல்லுவோம். சரி, அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்மளுக்கு தெரியும் ஃபினான்ஸ் மினிஸ் மினிஸ்டரு அவங்க நேம் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்ஸஸ் நிர்மலா சீதாராமன். சரிங்களா? இப்போ இந்த பட்ஜெட் எப்போ தாக்கல் பண்ணாங்கன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டு டேட்டு ஃபஸ்ட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சரிங்களா? அதை வந்து என்ன சொல்லுவோம், லோக்சபான்னு சொல்லுவோம், அதாவது தமிழில் மக்களவைன்னு சொல்லுவோம். இது எங்கே நடந்ததுன்னா நாடாளுமன்றம், பார்லிமெண்ட் சொல்லுவோம் இல்லையா, அங்கே நடந்துருக்கு, நியூ டெல்லியில் இருக்குது. சரிங்களா? இந்த லோக்சபான்னு சொன்னோம்ல, அதே போல் ராஜ்யசபான்னு இன்னொன்று இருக்குது. ரெண்டு வகையாக சொல்லுவாங்க, ஒன்று லோக்சபா, இன்னொன்று ராஜ்யசபான்னு சொல்லுவாங்க. அது வந்து மாநிலங்களவைன்னு சொல்லுவோம் தமிழில். லோக்சபா, ராஜ்யசபா, மக்களவை, மாநிலங்களவை. இதை பற்றின வேறுபாடு நான் வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, என்னென்ன கியூ ஃபியூச்சர்ஸ் ஆஃப் பட்ஜெட் பற்றி என்னென்ன பேசியிருக்காங்கன்றதை நம்ம டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹோம் ஸ்கீம் பற்றி பேசியிருக்காங்க. அதாவது அடுத்த ஐந்து ஆண்டிற்குள் கிராமப்புறங்களில் வந்து ரெண்டு கோடி வீடு வந்து கட்டி தருவதாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நடுத்தர குடும்ப வர்க்க, சரிங்களா, நடுத்தர குடும்ப வர்க்கம் இருக்காங்களா, அவங்களுக்கும் வீட்டு வசதி வந்து மேம்பாட்டு பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது வந்து ஹோம் ஸ்கீம் பட்ஜெட்டில் வருது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், எலக்ட்ரிசிட்டி ஸ்கீம். எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி அதாவது மின்சாரம் துறை சார்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டின் மாடியில், சரிங்களா, சோலார் பேனல் அமைக்கிறாங்கல்ல, அப்படி அமைச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து முந்நூறு யூனிட் வந்து மின்சாரம் வந்து இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? வீட்டின் மாடியில் சோலார் பேனல் அமைத்தால் முந்நூறு யூனிட் மின்சாரம் வந்து அவங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு எலக்ட்ரிசிட்டி ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாம், ஃபார்மர் ஸ்கீம், விவசாயம். விவசாயம் சார்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்கே பாருங்கள், பயிர் காப்பீட்டு திட்டம், அதாவது கிராப் இன்சூரன்ஸ்னு சொல்லுவோம். சரிங்களா? அதாவது நாலு கோடி விவசாயிகள் பயன்படுற மாதிரி அவங்களுக்கு வந்து கிராப் இன்சூரன்ஸ், அதாவது இப்போ ஏதாவது இயற்கை சீற்றமோ இந்த மாதிரி வந்து பயிர் சேதம் அடைஞ்சிச்சுன்னா அவங்களுக்கு வந்து இழப்பீடு தரணும் இல்லையா? ஸோ அந்த இந்த திட்டத்தை அறிமுகிச்சு ஒரு நாலு கோடி விவசாயிகள் வந்து பயன்படுற மாதிரி அந்த அதையும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா விவசாய கிடங்குகள், கிராப் ஸ்டோரேஜ்னு சொல்லுவோம். அதாவது குடோன்னு சொல்லுவோம்ல, இப்போ பயிரெலாம் அறுவடை பண்ணுவாங்க, அதை போயிட்டு ஒரு இடத்துல சேமிச்சு வச்சுப்பாங்க இல்லையா? அந்த ஸ்டோரேஜ், அந்த கிடங்குகளையும் நல்லா வந்து மேம்படுத்தி தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபார்மர் ஸ்கீமில் வந்துச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மெடிக்கல் ஸ்கீமு. மெடிக்கல் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா கூடுதலாக மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க குழுக்கள் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு குழு ஒன்று அமைச்சு எங்கெங்கெல்லாம் மறுபடியும் வந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டார்ட் பண்ணலான்ற விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பெண்களுக்கு கர்ப்பப்பை புற்றுநோயை தடுக்க வந்து தடுப்பூசி திட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? பெண்களுக்கான கர்ப்பப்பை புற்றுநோயை வராமல் தடுக்கிறதுக்கு வந்து தடுப்பூசி திட்டம் வந்து அமைக்க அமைக்கப்படும், அமல்படுத்தப்படும் சொல்கிறாங்க. பார்ப்போம். லாஸ்ட் ஒன் பாருங்கள், ஊட்டச்சத்து குறைபாடு, அதாவது மனிதர்களுக்கு வந்து ஊட்டச்சத்து குறைபாடுக்கு ஏற்படுதில்லை, அதை சரி செய்யறதுக்கு, அதை சரி செய்யவும் அதை பற்றின தகவல்களை வந்து தெரிவிக்கவும் தெரியப்படுத்தவும் ஒரு புதுசாக ஒரு வந்து அப்ளிகேஷன் வந்து உருவாக்குறாங்க. சரியா? புதிய செயலி, மொபைல் அப்ளிகேஷன்ஸ் வச்சுக்கிங்களேன், அதை வந்து உருவாக்க போகிறாங்களாம். அதை அறிமுகப்படுத்திட்டு அதன் மூலயமா வந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுறதும் தெரிஞ்சுக்கிறதும் வந்து அதை வந்து பின்னாடி வந்து செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஊட்டச்சத்து குறைபாடுகளை சரி செய்ய புதிய செயலி அறிமுகப்படுத்தப்படும். இதுதான் மெடிக்கல் ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஸ்கீமில் சுய தொழில் தொடங்க வட்டி இல்லா கடன் தர புதிய நிதி மையம் அமைக்கப்படும். அதாவது ஒரு லட்சம் கோடி வரையிலான கடன், வட்டி இல்லாத கடன், நோட் பண்ணிக்கோங்க. சுய தொழில் தொடங்குறது இது வந்து இளைஞர்களை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஒரு லட்சம் கோடினா அது ஒரு கோடினாலே அதிகம், ஒரு லட்சம் கோடினா அதை விட ஒரு லட்சம் மடங்கு. சரிங்களா? அந்த அளவுக்கு கடன் தர, அதாவது வட்டி இல்லாத கடன் தர புதிய நிதி மையம் அமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, பால் உற்பத்தி அதிகரிக்க புதிய வகை திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பால் உற்பத்தி அதிகரிக்க புதிய வகை திட்டம் செயல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ரயில்வே ஸ்கீமு. ரயில்வே ஸ்கீமில் நாற்பதாயிரம் சாதாரண ரயில் பெட்டிகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ரயில் பெட்டிகளாக மாற்றப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது தரம் உயர்த்தப்படும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு அதாவது சரக்கு வழித்தடம் இருக்குல்ல, சரக்கு ரயில்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? இப்போ வந்து சரக்குகள்லாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகணும். அந்த வழித்தடம் இருக்குல்ல, ரயில்வே வழித்தடம், ஒரு மூன்று வழி ரயில்வே வழித்தடத்தை வந்து விரைவில் அமைக்கப்படும். அதாவது அந்த சரக்கு பொருளாதார முன்னேற்றத்திற்காக மூன்று ரயில்வே வழித்தடம் விரைவில் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தோம்னா மெட்ரோ நிலையங்கள். சரிங்க, இப்போ பெருநகர்லாம் இருக்குல்ல, சென்னை, அதே போல் அதர் ஸ்டேட் இருக்குங்கள பெங்களூரு, மும்பை, அங்கே ஏற்கனவே இருக்கிற மெட்ரோ ஸ்டேஷன் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் மேலும் வந்து விரிவாக்கம் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை வந்து ரயில்வே ஸ்கீமில் வந்து வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஏர்போர்ட் ஸ்கீமு. ஏர்போர்ட் ஸ்கீமில் ஏர்போர்ட் நிலையங்கள் வந்து மேலும் விரிவாக்கம் செய்யப்படும். இது என்னன்னா இப்போ ஸ்மால் ஸ்மால் ஏர்போர்ட், ஒரு சின்ன சின்ன ஏர்போர்ட் ஸ்டேஷன் இருக்குது இல்லையா? உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, கோயம்புத்தூர், இப்போ கூட வேலூரில் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்மால் ஸ்மால் ஏர்போர்ட் ஸ்டேஷனை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் வந்து விரிவாக்கம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், டூரிசம் ஸ்கீம். டூரிசம் ஸ்கீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா லட்சத்தீவில் சுற்றுலா வசதிகளை மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லட்சத்தீவில் வந்து போய் நம்ம டூர் போனோம்னா நல்லா வசதியாக இருக்கிறதுக்காக இன்னும் நல்லா மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா முக்கியமான விஷயம், இன்னொரு விஷயம் பாருங்கள், ஆன்மீக சுற்றுலா வந்து ஆன்மீக சுற்றுலா செல்ல வழிவகை செய்யப்படும். ஆன்மீக சுற்றுலா அதாவது இப்போ வயசாயிடுச்சு, கோயில் கோயிலாக போகணும்னு நினைப்பாங்க இல்லையா? பின்னாடி வந்து பார்த்தோன்னா நம்ம மனுஷங்களாம். ஸோ எப்படின்னா உதாரணத்துக்கு காசி, ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, ஸ்ரீரங்கம், அயோத்தி, இந்த மாதிரி ஆன்மீகம் எங்கெங்கெல்லாம் கோயில் இருக்கோ அங்கே போய் சுற்றி பார்க்குற மாதிரி அதுக்கான வழிவகை வந்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து டூரிசம் ஸ்கீமில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு போகிறேங்க, இதான் லாஸ்ட்டு. என்னன்னா budget allocation for specific ministries. So இப்படிலாம் ஸ்கீம் வந்து ரெடி பண்ணிவிட்டு எந்தெந்த துறைக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்து ஒதுக்கியிருக்காங்கன்றதை ஃபஸ்ட்டு பாருங்கங்க. பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது பேஸ்ட் ஆன் the budget. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை பேஸ் பண்ணி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து என்ன சொல்லுவோம்னா பட்ஜெட் அலோகேஷன் ஃபார் ஸ்பெசிஃபிக் மினிஸ்ட்ரின்னு சொல்லுவோம். இங்கே பாருங்கள், மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸு. டிஃபென்ஸ்னால் என்னது, நம்ம இராணுவம் அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அதுக்கு அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. சரிங்களா? ஆறு புள்ளி ரெண்டு கோடி இல்லை, ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. சரிங்களா? லட்சம் கோடினா ரொம்ப பெருசு. ஒரு கோடி வந்து பார்த்தீங்கன்னா லட்சம் மடங்கு. அதுவே ஆறு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க.
அதே போல் Ministry of Road Transport and Highways, அதுக்கு பார்த்தீங்கன்னா ரோட் டிரான்ஸ்போர்ட்னா அது நெடுஞ்சாலைத்துறை இருக்குது இல்லைங்களா, டிரான்ஸ்போர்ட், அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி எழுபத்தெட்டு லட்சம் கோடி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ், ரயில்வே துறைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி. Ministry of Consumer Affairs Food and Public Distribution, அதாவது உணவு உணவு மற்றும் உணவுத்துறை சார்ந்தது இருக்குது இல்லையா, அதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒன்று மூணு லட்சம் கோடி. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், நான் சொன்னல வீட்டு வசதி மேம்பாட்டு திட்டம், அந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கோடி, ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டு புள்ளி ஜீரோ மூணு லட்சம் கோடி. மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட், அதாவது நம்ம வறுமையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வறுமையை போக்குறதுக்கு அந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு ஏழு லட்சம் கோடி. Ministry of Chemical and Fertilisers, அதாவது வேதியியல் துறை சார்ந்தது இருக்கு இல்லையா, அது இந்த துறைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அறுபத்தெட்டு லட்சம் கோடி சொல்லியிருக்காங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷன்ஸ், இதெல்லாம் என்னது, நம்ம பார்க்குற சேட்டலைட்டு, டிவி, நெட்வொர்க், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி முப்பத்தி ஏழு லட்சம் கோடி ஒதுக்கிருக்காங்க அந்த துறைக்கு அந்த துறைக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் கம்யூனிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. Ministry of Agriculture and Farmers Welfare, விவசாயத்துறைக்கு விவசாயத்துறைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு லட்சம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா Budget allocation for specific ministry, ஒவ்வொரு துறைக்கும் எவ்வளோ பட்ஜெட் வந்து அலோகேட் பண்ணியிருக்குன்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பாருங்க, அதனால என்ன சொல்ல வராங்கன்னா ஃபைனலாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நாங்கள் வந்து புது இந்தியாவை வந்து உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து சொன்ன விஷயம். எங்கன்னா பட்ஜெட் தாக்கலில், லோக்சபாவில் நடந்த பட்ஜெட் தாக்கலில் சொன்ன விஷயம். சரிங்களா? பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுன்றது என்னது? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகுது. ஸோ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வந்து கழிச்சிங்கன்னா எவ்வளோ இருக்குது? இன்னும் இருபத்தி நாலு வருஷம் இருக்குது. சரிங்களா? இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் நமக்கெல்லாம் என்ன ஏஜ் ஆகும், அப்போ எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த தகவல் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.